குருவே சரணம் சரணம்.
மாஸ்டர், ஒரு சின்ன கொஷின் மாஸ்டர். இப்போ ரீசெண்டாக இது நான் ரொம்ப ஸ்ட்ராங்காக உணர்றேன். என்ன அப்படின்னா, ஒரு சில டைம் ஏதோ ஒரு சுச்சுவேஷன் நடக்கும்போது உள்ளேருந்து ஒரு ஒரு மெல்லிய ஒரு குரல் கேட்குது. அந்த குரல் வந்து அந்த சுச்சுவேஷன் என்ன மாதிரி ஆக போதும் அப்படிங்கிற ஒரு ஒரு இன்சைட்டை கொடுக்குது. ஒரு அசரீரி மாதிரி மனசுக்குள்ள இருந்து தான் கேட்குது. அது கேட்கறது கொஞ்ச நேரத்துல அந்த சுச்சுவேஷன் வந்து அப்படி நடக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை அப்படின்னு இருக்கிற சுச்சுவேஷனும் டக்குன்னு பார்த்தா அந்த உள்ளுணர்வுனா உள்ள என்ன ஒரு மாதிரி பேசுச்சோ அது நடக்கிறது நான் பார்த்து 2-3 இன்சிடென்ட்ஸ் நான் வந்து முன்னாடி கேட்கும். பட் நான் அதை பெருசாக எடுத்துக்க மாட்டேன், அதை கவனிச்சதும் இல்லை. நான் இப்போ நான் அதை கவனிக்கிறேன் ஓரளவுக்கு. பட் அது சொல்றது அப்படியே நடக்குது. அது அப்படியே நடக்குதுன்றதோட கோயின்சைடாக இருக்கலாம் அப்படின்னு தான் நான் விட்டுருப்பேன். பட் வந்து நடக்கிறதுக்கு வந்து அசாத்தியமான ஒரு விஷயம் வந்து சும்மா சொல்லுது, சரி பார்ப்போம் நடக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லைல்ல அப்படின்னு நம்ம கவனிச்சுட்டு இருக்கும்போது அந்த சுச்சுவேஷன் அப்படியே மாறி உள்ள என்ன சொன்னிச்சோ அந்த மாதிரி நடக்குது. நான் எக்ஸ்பெக்டே பண்ணல. அந்த மாதிரி 2-3 விஷயம் நடந்துருச்சு. அதுதான் மாஸ்டர், அது எப்படி என்னால் எப்படி அதை எடுத்துக்கிறது அப்படிங்கிறது தான். ஒமிட் பண்ணுறதா இல்லை அது கோயின்சிடென்ஸா இல்லை இதை நம்ம பாசிட்டிவாக ஏதாவது டேர்ன் பண்ண முடியுமா இதை வச்சுட்டு அப்படின்றதுக்காக தான் இந்த
ஏன்னா பல நேரங்கள் இதை பற்றி நான் சொல்லியிருக்கிறேன், சத்சங்கத்துலேயும் சொல்லியிருக்கேன், இதுலேயும் சொல்லியிருக்கேன். ரெண்டு விஷயம் இருக்குது. அதான் இது எப்படி நம்ம பாசிட்டிவாக யூஸ் பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரி எண்ணம் வேண்டாம். அப்படிங்கிற எண்ணம் வந்தாலே அது நம்மளை விட்டு போயிடும். ரெண்டு விஷயம் இருக்குது. ஒன்று அந்தர்வாணி ஆகாஷ்வாணின்னு நான் சொல்லியிருக்கிறேன், நிறைய இடங்களில் அதை பற்றி பேசியிருக்கிறேன். பிரபஞ்ச சுற்றும் அப்படி தான், மனித சுற்றும் அந்த மாதிரி தான். அது சுற்று முடிகிற இடம், சுற்று ஆரம்பிக்கிற இடம் அப்படின்னு நான் சொல்லலாம். அதை அந்தர்வாணி ஆகாஷ்வாணி ரெண்டும் ஒரே இடத்துல சேரும், அங்கே தான் அதான் மூலம். அந்தர்வாணினா உள்ளே கேட்குற குரல், ஆகாஷ்வாணினா வெளியே கேட்குற குரல். இது ரெண்டும் எப்பயும் கேட்டுக்கிட்டு தான் இருக்குது. ஆனால் மனம் இருக்கிறவங்களுக்கு கேட்காது, மனம் செயல்படுறவங்களுக்கு கேட்காது. மனமற்ற தன்மையில் மனம் செயல்படாமல் இருக்கும்பொழுது இது கேட்கும். இரண்டுமே கேட்கலாம். ஃபஸ்ட்டு கேட்குறது அந்தர்வாணி, நமக்குள்ளேருந்து ஒரு குரல். அது அடிக்கடிலாம் கேட்காது, எப்போது தான் கேட்கும். மனமற்ற தன்மையில் இருக்கும்போது உள்ளேருந்து ஒரு குரல் கேட்கும். அதில் நம்ம ஏமாறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. அந்தர்வாணியில் ஏமாறதுக்கு வாய்ப்பு இருக்குது, ஆகாஷ்வாணியில் ஏமாறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆன்மீகத்தில் பயணம் பண்ணுறவங்க நிறைய ஏமாந்து போவாங்க. மனம் அவ்வளோ திறமைசாலி.
மனமே ஒரு குரலை உண்டாக்கிட்டு அது வந்து உள்ளுணர்வு உருவாக்குன மாதிரி காட்டும். மனம்ங்கிறது வேற, உள்ளுணர்வுங்கிறது வேற. உள்ளுணர்வுங்கிறது ஆத்மாவோட இணைஞ்சிருக்கிறது, உயிருக்குள்ளே இருக்கிற ஒரு சமாச்சாரம் அது. மனம்ங்கிறது அப்படி இல்லை, மனம்ங்கிறது வேற ஒரு தனி கோஷம் அது. உள்ளுணர்வுங்கிறது தனி கோஷம் அது. ஸோ மனமற்ற தன்மையில் நம்ம இருக்கும்போது, ஏகாந்தமாக தன்னை மறந்த நிலையில் ஸ்தம்பிச்சு இருக்கும்பொழுது உள்ளேருந்து ஒரு குரல் கேட்கும். அது எல்லா நேரத்துலையும் கேட்காது, எப்போவாவது கேட்கும். நமக்கு தேவைன்னா அந்த நேரத்தில் நமக்கு பாதுகாக்கணும்னு நினச்சா அது கேட்கும். அந்த குரல் யாராவது பேசுகிற மாதிரி எங்கேயோ கேட்குற மாதிரி தான் கேட்கும். அப்போ நமக்குள்ள இருந்து கேட்கும். நிறைய நேரம்லாம் கதை சொல்கிற மாதிரிலாம், இப்போ நான் பேசுகிற மாதிரிலாம் பேசாது. அது ஜஸ்ட்டு ஒரு 3 வாக்கியம் 4 வாக்கியம் மகா வாக்கியம் மாதிரி தான் அது பேசும். ஃபார் உதாரணத்துக்கு, ஒரு ட்ரெயினில் ஏற போகிற, ட்ரெயினில் ஏறி உட்காந்துட்டு ட்ரெயின் கிளம்பும்போது கொஞ்ச நேரத்தில் அவங்க அந்த ஜாக்கெட்லாம் எப்படி போகிறது என்னங்கிறத பற்றிலாம் விளக்கம் சொல்லிகிட்டு இருக்காங்க. அப்படியே பார்த்துட்டு இருக்கிறோம், உனக்கு ஒன்று அப்படியே இருக்கும்போது அப்போ உள்ளேருந்து ட்ரெயின் விட்டு இறங்கு, ட்ரெயின் விட்டு இறங்குன்னு ஒரு குரல் கேட்கும். இமீடியட்டாக ஓடுற மேலே கிளம்புன ட்ரெயின்லாம் நிறுத்த சொல்லி இறங்கி வந்த ஆள்லாம் இருக்கிறாங்க. ராமர் பிள்ளைன்னு ஒருத்தர் இருந்தார் ஊப்பியில். கிளம்புன ட்ரெயின் நிறுத்த சொல்லிவிட்டு, அதேமாதிரி கிளம்புன ட்ரெயின் இருக்கு இல்லையா, ட்ரெயினை வந்து நிறுத்துங்க அப்படின்னு சொல்லி செயினை பிடிச்சி இழுத்து பாதியில் இறங்கி வந்தவங்களாம் இருக்கார். என்னன்னு கேட்டால் அது உள்ளேருந்து ஒன்று சொல்லிச்சு இறங்க சொல்லி, அவ்வளோதான். அவன் ஃபைன் கட்டுன்ட்டான். கூட போனவங்க ஃபைனை கட்டிட்டு கூப்பிட்டான், என்னடா அந்த கிறுக்க மாதிரி செயின் பிடிச்சி இழுத்துருக்கா இறங்கி. அப்புறம் பார்த்தா கொஞ்சம் ஒரு ஆஃப் அன் ஹவரில் ட்ரெயின் ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு. ட்ரெயின் ஆக்சிடென்ட் ஆகுமா ஆகாதாங்களோ அவருக்கு தெரியாது. அவர் ட்ரெயின் ஆக்சிடென்ட் ஆகும்னு தெரிஞ்சால் முன்னாலே சொல்லியிருப்பார், எல்லாத்தையும் இறங்க சொல்லியிருப்பார். ட்ரெயின் ஆக்சிடென்ட் ஆகுங்கிறது அவருக்கு தெரியாது. அவர் மனமற்ற தன்மையில் அப்படியே விட்னஸ் பார்த்துக்கிட்டே இருந்தார். மனசு ஸ்தம்பிச்சு நின்று போயிருந்தது, எந்த இதுவும் இல்லை. அப்படியே பார்த்துட்டு இருக்கும்போது திடீர்னு உள்ளேருந்து ஒரு குரல் கேட்குது, ட்ரெயினை விட்டு இறங்கு அப்படின்னு. ஒரு தடவை 2 தடவை சொல்லுது ட்ரெயின் விட்டு இறங்கு அப்படின்னு. ஏன்னா அவர் வேறு ஏதாவது நம்மள மாதிரி ஆளுங்க தான் சொன்னால் தெரியாது. ஏன்னா நம்ம மனம் வேறு எதில் போயிருக்கும், அல்லது நம்பிக்கை இல்லாமல் இருந்திருக்கும். மனம் இதில் போயிருக்கும் பட்சத்தில் அந்த குரல் கேட்காது. அது என்னடா கேட்குதுன்னு ஒரு இதில் இருந்திருப்போம். ஸோ அந்த ஆள் இறங்கி வந்துட்டான், ட்ரெயின் ஆக்சிடென்ட் ஆச்சு. அது மாதிரி ஃப்ளைட்டை நிறுத்திட்டு டேக்கப் ஆன ஃப்ளைட்டை இறங்க சொல்லி மறுபடியும் இறங்கி வந்தாலும் அதே மாதிரி ஃப்ளைட் ஆக்சிடென்ட் ஆகிருக்கு. இது விஞ்ஞானம் பெரிய லாஜிக்கல் அது இதுன்னு பேசி இப்போ கொஞ்சம் கொஞ்சம் விஞ்ஞானம் ஆராய்ச்சி பண்ணி அதெல்லாம் இது பண்ணாருக்கு. ஏன்னா மனமற்ற தன்மையில் இருக்கும்போது காலங்கள் கிடையாது. நிகழ்காலம், இறந்த காலம், எதிர்காலம் அப்படிலாம் கிடையாது. இப்போ அவ்வளோதான் இருக்குது. காலத்தில் ஒரு பயணம் பண்ணிகிட்டு இருக்கும் ஒரு காலம் இருக்குது, அது அப்படியே இருக்குது. அதில் ஒரு சில சம்பவங்கள் நடக்கும்போது அது அந்த உள்ளுணர்வு மூலியமாக நமக்கு வரும். அது வந்து அந்தர்வாணின்னு சொல்லுவாங்க. அது கொஞ்ச நாள் ஆனதுக்கப்புறம் ஆகாஷ்வாணி, நம்ம உடம்பையே மறந்து தான் இருக்கிறதே மறந்து நம்ம பிரபஞ்சத்தில் கரையும் போது ஆகாசத்துலேருந்து ஒரு சில வாணி கேட்கும். இந்த ஆகாசத்துலேருந்து கேட்குற வாணி வந்து இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை சொல்லாது. இந்த மாதிரி ஃப்ளைட்டு நிறுத்தி இறங்கி போ, அங்கே போகாத அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லாது. அது பெரிய சமாச்சாரம், ஆன்மீக சம்மந்தப்பட்ட சமாச்சாரம். ஆனால் பிரபஞ்ச அளவுக்கு விரிஞ்சிடறோம். உள்ளுணர்வு நம்ம உள்ளுக்குள்ளே தான் இருக்கிறோம். அதில் நான் கொஞ்சம் இருக்குது.
என்னதுங்கிறது கொஞ்சம் இருக்குது. ஆகாஷ்வாணியில் வந்து பிரபஞ்சத்தோட கலந்து இருக்கும்போது ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட ஒரு சில விஷயங்களை சொல்லணும். அப்படியே ஏகாந்தமாக இருக்கணும், முன்னோக்கி செல்லு, அங்கே போ, ஒரு கருந்துளையில் போதுறது நீ யோசனை பண்ணிகிட்டு இருக்கிற பிளாக் ஹோல்ஸில் உள்ளே போது அப்படின்னு சொல்லி சொல்லும். அங்கே போய் நின்றுட்டு அப்படியே பார்த்துட்டு இருக்கிற, உனக்கு போகணுமா இல்லை போகக்கூடாதான்னு தோணலை, சும்மா பார்த்துட்டு இருக்கிற அவ்வளோதான். உள்ளே போகணும்னு உனக்கு தோணலை, போக வேண்டாம் அப்படின்னு பயமும் கிடையாது, சும்மா அப்படியே பார்த்துட்டு இருக்கிற, போகாமல் பார்த்துட்டு இருக்கிற. ஏன்னா போகணுங்கிற உந்துதலும் இல்லை, அது என்னங்கிறது இல்லை, நான் நற்ற தன்மையில் இருக்கு. நீ ஏதாவது கொஞ்சம் இருந்தால் தானே போகணும்னு சொல்லணும், அல்லது போக வேணாங்கிற ஒரு பயம் இருக்கணும். ரெண்டுமே இல்லாத ஒரு தன்மையில் நிற்கும் போது அப்போ ஒரு குரல் கேட்கும். அந்த குரல் உனக்குள்ளிருந்து கேட்காது, வெளியிலிருந்து கேட்கும். உள்ளே நுழை அப்படிங்கிற மாதிரி வெளியிலிருந்து கேட்கும். அப்போ கருந்துளைகள் நீ நுழைஞ்சிடலாம். அப்போ வெளியிலிருந்து ஒரு சில குரல் கேட்கும். அது விரிஞ்சு இருக்கும்போது நம்ம சாதாரண மனித உடலில் அப்படியே இருக்கும்போது ஏகாந்தமாக இருக்கும்போது ஆகாசத்துலேருந்து ஒரு சில குரல் கேட்கும். அதை வந்து ஆகாஷ்வாணின்னு சொல்லுவோம். வெளியிருந்து கேட்டால் அந்த குரலுக்கு பேர் ஆகாஷ்வாணி, உள்ளிருந்து கேட்டால் அந்த குரலுக்கு பேர் அந்தர்வாணி. ரெண்டுமே மனமற்ற தன்மையில் மட்டும்தான் நடக்கும். மனமற்ற தன்மையை நோக்கி நம்ம பயணம் செய்து கொண்டிருக்கும்போது இந்த மனமானது தான் இறக்க விரும்பாமல் என்ன பண்ணும், அந்தர்வாணி போலவோ அல்லது ஆகாஷ்வாணி போலவோ தானே குரல்களை உண்டாக்கும். உண்டாக்கக்கூடிய சக்தி அதுக்கு இருக்குது. அது மட்டும் இல்லை, உண்டாக்குறதோட மட்டும் இல்லை, அந்த உண்டாக்குனதுக்கான விளைவுகளையும் அது உண்டாக்கும். அந்த அளவுக்கு அது பலம் பொருந்தியது. விளைவுகளை உண்டாக்குறதுனால, ஓ உள்ள ஒரு குரல் கேட்டுச்சு, அதே மாதிரி ஒரு விளைவு நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அதை வந்து ஒன்று நடந்தால் பரவாயில்ல கோயின்சிடென்ட், ரெண்டு கண்டினியூவாக நடந்துச்சு அப்படின்னு சொல்லி அதை ஏமாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ அந்த இன்சிடென்ட்டையும் சேர்த்து நீங்கள் சொல்லியிருந்தீங்கன்னா நான் கணிக்கிறதுக்கு எனக்கு ஈஸியாக இருந்திருக்கும், அது எந்த மாதிரி இன்சிடென்ட்டுன்னு சொல்லிட்டு. மனம் வந்து ஒரு ட்ரெயின் ஆக்சிடென்ட் ஆகிறத வந்து முன்னாலேயே சொல்லிவிட்டு நீ இறங்குன்னு சொல்லி உருவாக்கி ட்ரெயின் ஆக்சிடென்ட் பண்ண முடியாது. ஏன்னா அதில் எண்ணற்ற மனங்கள் இருக்குது, அதுக்கு மேலே சக்தி வாய்ந்த ஒரு சில விஷயங்கள் இருக்குது. ஆனால் ஒரு உன்னோட கோ ஒர்க்கர்ஸையோ உன் டேபிள் மேலே இருக்கிறதையோ ஒரு மற்ற ஏதாவது ஒரு சின்ன சம்பவத்தையோ அந்த மனதால் வந்து பண்ண முடியும். அது உன்னோட உள்மனம் வந்து அந்த வேலையை செய்யும், வெளிமனம் வந்து அந்த குரலை கேட்ட மாதிரி ஒரு சில இதெல்லாம் பண்ணும். உள்மனம் வந்து பலமானது, ஆழம், அது சக்தி மிகுந்தது. அது என்ன பண்ணுன்னு கேட்டிங்கன்னா அது வந்து இந்த மாதிரி வேலைகளை செஞ்சிடும். ஒரு டேபிள் மேலே ஏதோ ஒன்று தள்ளி விடுறதோ, பக்கத்தில் ஆஃபீஸில் ஏதோ சின்ன சின்ன ஒர்க்குகளை வந்து அதை நீயே செய்வ, உன்னை வச்சே செய்ய வைக்கும். ஆனால் வெளிமனம் வந்து என்ன பண்ணுன்னு கேட்டிங்கன்னா இந்த மாதிரி நம்மளை நம்ப வைக்கும். அந்த மாதிரி நிறைய ஏமாந்து போனவங்க நிறைய பேர் இருக்காங்க ஆன்மீகத்தில். ஸோ அந்த நோக்கத்திலையும் நம்ம பார்க்கணும். அப்போ சம்பவங்கள் நீங்கள் சொல்லியிருந்தால் தான் சம்பவம் எதை சார்ந்தது, உன்னையும் உன்னை சுற்றியுள்ள ஒரு சின்ன வட்டத்தை சார்ந்ததா, இல்லை பிரபஞ்சம் சார்ந்த சமுதாயம் சார்ந்த பெரிய வட்டத்தை சார்ந்ததா, நம்மளோட உள்மனதால் சாதிக்கக்கூடிய ஒரு வட்டத்துக்குள் நம்ம இருந்தோமா, அல்லது உள்மனதால் சாதிக்க முடியாத நிறைய மனங்கள் அடங்கிய ஒரு பெரும் வட்டத்துக்குள் இருந்தோமா அப்படிங்கிறத பொறுத்து இருக்குது. உள்மனதோட சக்தி ஒரு சின்ன வட்டத்துக்குள்ளே சாதிச்சிடும். உனக்கு வீட்டுக்குள்ளே உங்கள் அம்மா அந்த சாப்பிட்ட வட்டத்துக்குள்ளே, உங்கள் ஆஃபீஸில் கோ ஒர்க்கர்ஸ் ரெண்டு டேபிளுக்குள்ளே ஒரு ரூமுக்குள்ளே அதை சாதிக்கிற அளவுக்கு பலம் இருக்குது. ஆனால் வெளியில் அப்படின்னு சொல்லி போகும்போது அது மிகப்பெரிய பயிற்சி வேணும். மிகப்பெரிய பயிற்சி இருந்தாலும் கூட லட்சக்கணக்கான நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான மக்கள் இருக்கும் பொழுது, கம்மியான பீப்புள்ஸ் இருக்கும்போது சாதிக்க முடியும் பயிற்சியால். ஒரு மந்திரவாதிகள்லாம் பண்ணுறாங்களே இந்த மாதிரி. அதே அதிகப்படியான ஒரு இது இருக்கும் பொழுது அது மிகப்பெரிய சக்தியால் பண்ணக்கூடியவங்க இருக்காங்க. பட் வந்து நம்ம அப்போ மனம் மற்ற தன்மையில் இருந்தோமா அப்படிங்கிறதெல்லாம் நம்ம நோக்க வேண்டியிருக்கு. அதுக்கப்புறமா அதை அகாராய்ச்சி பண்ணி ஆத்ம விசாரம் பண்ணி நம்ம அந்த நிலையில் இருந்தோம், எந்த நிலையில் இருந்தோம், அப்போ நடந்த சம்பவங்கள் என்ன, அந்த சம்பவங்கள் உண்மையாலுமே அந்தர்வாணியா அல்லது ஆகாசவாணியா, அல்லது அந்தர்வாணி போலவோ ஆகாசவாணி போலவோ மனமே கிரியேட் பண்ணிச்சா அப்படிங்கிறதெல்லாம் பண்ணணும். இதுதான் ஆத்ம விசாரம். இந்த இடத்துல நம்ம தோற்றுருவோம். பெரும்பாலும் 199.99 பேர் தோற்றுருவாங்க, மனதின் பிடியில் மாட்டிக்குவாங்க. அதில் தான் ஒரு சிலர் வந்து நான் நாணமடைந்து விட்டேன் அப்படின்னு சொல்லி டிக்ளேர் பண்ணுறது, நான் நானி நான் நானின்னு சொல்லிக்கிறது, சித்த பிரம பிடிச்ச மாதிரி இருக்கிறது, அகோரிகள் மாதிரி அந்த இடத்துல உட்காந்துட்டு அப்புறம் கஞ்சா அடிச்சுக்கிட்டு மனித கறிகள் தின்னுக்கிட்டு அந்த ஒரு நிலையில் போதைக்கு உட்படுத்துறது, இந்த மாதிரி நிறைய 99.99% ஆன்மீகத்தில் இலக்கு அடைய முடியாமல் போயிட்டு இலக்கை அடைஞ்சிட்டு தான் நினச்சிக்கிட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி சம்பவங்கள் நடக்கும். அப்படி ரெண்டு விதத்துலையும் வாய்ப்பு இருக்குது. அப்போ நடந்த இன்சிடெண்ட்டை சொல்லியிருந்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் கணிக்க நல்லா இருந்திருக்கும். அதை அப்படி வச்சு நீங்கள் விசாரம் பண்ணுங்கள்.
என்ன புண்ணியம் செய்தேனோ.